வணக்கம் மக்களே. நாங்க இந்த பெரியபாளையம் திருக்கோவிலுக்கு நாங்க பவானி அம்மனை பாக்குறதுக்காக திரும்பவும் இந்த ஆடி மாசத்துல இன்னொரு நாள் போறோம். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, கும்பாபிஷேகம் நடந்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ள அம்மனை போய் பாக்குறது ஒரு விசேஷம். இன்னொரு விசேஷம் என்னன்னா, அந்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ள ஒரு நாள் மண்டலா அபிஷேகம் கிடைச்சதுன்னா அது இன்னும் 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 விசேஷம். எப்படியோ போராடி ஒரு மண்டல அபிஷேகம் வாங்கியாச்சு.
ஸோ இந்த மண்டல அபிஷேகம் சொன்னால இது எப்படி நாங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு ஒரு பெரிய பிளாஷ்பேக் இருக்கு. லாஸ்ட் டைம் நாங்க பெரியபாளையம் போனோம்ல, அன்னைக்குமே பாத்தீங்க அப்படின்னா கிரௌட் இருக்குமோ, தரிசனம் கிடைக்குமோ, அப்படி பல விஷயங்கள் இருந்துச்சு. ஸோ அன்னைக்கு அம்மனை ரொம்ப ரொம்ப பக்கத்துல பாத்துட்டோம். ஸோ அன்னைக்கு வந்து அம்மனை பக்கத்துல பார்த்தா மட்டும் போதுமா, அபிஷேகமும் கேட்கணும் அப்படின்னு சொல்லி அம்மா போய் கேட்டு ஆக்சுவலா வந்து ஒரு ஃபோர் வீக்ஸ் கழிச்சு இன்னைக்குதான், அதாவது வந்து இந்த டென்த் அன்னைக்கு தான் அவைலபிள், அதாவது ஆஃப்டர் எயித் அவைலபிள் அப்படின்னாங்க. ஸோ டென்த்தை நாங்க ஃபிக்ஸ் பண்ணோம். நாங்கன்னா அம்மா ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஃபிக்ஸ் பண்ணிட்டு டைமும் சொல்லி இப்போ அந்த வே போயிட்டு இருக்கோம்.
எப்படியும் ஒரு எட்டு மணிக்குள்ள போயிடணும். ஏன்னா எட்டு மணி வந்து அபிஷேகம்.
ஆமா, அந்த எட்டு மணிக்கு நம்ம கரெக்டா அங்க இருந்தோம் அப்படின்னா அபிஷேகத்தோட அந்த ஸ்டார்டிங்ல இருந்து எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம். அப்படி இல்ல கொஞ்சம் லேட்டா ஆகாது, ஆக வாய்ப்பு இல்ல. சோ இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, ஒருவேளை விலாக பாத்துட்டு இருந்தீங்கன்னா ஒருவேளை வந்து கொஞ்சம் லேட்டா போனா என்ன அப்படின்னா நமக்காக அபிஷேகத்தெல்லாம் வெயிட் பண்ண மாட்டாங்க.
சாமியை மட்டும் வெயிட் பண்ணவே வைக்க கூடாது.
உம்
because என்னன்னா வந்து நாம வந்து கடவுளுக்காக வெயிட் பண்ணலாம், சாமியை வந்து நமக்காக வெயிட் பண்ண வைக்க கூடாது.
ஆமா,
எப்படி ஆரம்பிச்சிருவாங்க.
கண்டிப்பா நீ நம்ம வந்து ஹாஸ்ல போய் ஜாயின் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, ஒருவேளை லேட்டானா.
ஆஹ் ஆமா, அதனால லேட் ஆச்சுன்னா நம்ம வந்து என்ன அந்த உள்ளுக்குள்ள போகும்போது நம்மள மாதிரி இன்னும் ரெண்டு மூணு பேர் புக் பண்ணிருக்கலாம். இன்னும் ஒண்ணு தெரியாது எனக்கு, நிறைய கூட்டம் கூட புக் பண்ணிருக்கலாம்.
ஆமா ஆமா, அதாவது லிமிட்டட் பர்சன்ஸ் தான் சொன்னாங்க ஃபர்ஸ்டே வந்து கேட்கும்போது. ஏன் வந்து அந்த ஃபோர் வீக்ஸ் நாங்க வெயிட் பண்ணோம் அப்படின்னா, இந்த மண்டல அபிஷேகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்லி லிமிட்டட் பர்சன். அண்ட் நம்ம ஒருவேளை அபிஷேகத்துக்கு குடுக்கறோம்னா கூட வந்து ஒன்லி த்ரீ பீப்புள் அலவுட்.
மூணு பேர் தான், மூணு பேருக்கு மட்டும்தான் லோடு.
ஆமா, ம்
இதுல என்ன ஒரு விசேஷம், மண்டலாபிஷேகம் ஆஹ் ஒரு பக்கம் இருந்தாலும் ஆஹ் நம்ம சாதாரண நேரத்துல கூட நீங்க பவானி அம்மனுக்கு வந்து நீங்க அபிஷேகத்துக்கு கட்டி உட்காருங்க. எதுக்காக நான் சொல்றேன்னா, எல்லா சமயத்திலுமே வந்து பவானி அம்மன் தேவி முகம் கவசத்தோட தான் போட்டு இருப்பாங்க.
ஓகே,
ஆனா வந்து பவானி அம்மன் பார்த்தோம்னா சுயம்பு ரூபம்னு நான் உனக்கு முதல்லயே சொன்னேன். அதாவது புத்துக்குள்ள வந்து அம்மன் சுயம்பு ரூபமா இருந்தாங்க.
ஆமா,
அப்ப வந்து அந்த வளையல்காரர் வந்து அந்த கெட்டப்பாறைய வச்சு இது பண்ணும்போது என்னாச்சு, அம்மனுடைய தலையில, அதாவது சுயம்புல வந்து இது பட்டுருச்சு, அடிபட்டுட்டு ரத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு.
ம் ம்
சோ அந்த வடுவை வந்து நீங்க அபிஷேக நேரத்துல மட்டும் தான் பார்க்க முடியும்.
ஓகே, ஆமா,
சோ அத வந்து நீங்க இந்த மாதிரி அபிஷேகத்துக்கு நீங்க இது பண்ணி போய் உட்கார்ந்து பாத்தீங்கன்னா நல்லாவே பார்க்கலாம்.
ஆமா.
ஆடி மாசம்னு இல்ல, மத்த டைம்ல கூட நீங்க அபிஷேகத்துக்கு நீங்க போய் கட்டி நீங்க இது பண்ணுங்க. ஆன்லைன்ல கூட புக் பண்ணலாம்.
சோ இந்த விஷயம் அந்த அம்மனோட அந்த வடுவை பாக்குறது விஷயம் வந்து அம்மு பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் டைம் நாங்க போனோம்ல, தரிசனம்லாம் வாஸ் ஃபைன்.
அண்ட் அம்மு வந்து அந்த வடு என்ன அப்படின்னா என்னத்த போய் கேக்குறா இவ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. சோ என்ன அப்படின்னா வந்து I tell you, அதாவது அந்த வடுவை நம்ம பார்க்கலாம், பட் அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம போனோம் அப்படின்னா வந்து பார்க்க முடியாது. சோ அதனாலதான் வந்து இந்த அபிஷேகம் ஆரம்பிக்கும் போதே போனீங்க அப்படின்னா வந்து இந்த ஸ்டார்டிங்ல இருந்து நீங்க அம்மு சொன்ன மாதிரி அம்மனோட வடுவாகட்டும் இல்ல அந்த கிட்டத்தட்ட இது வந்து ஒரு ஒன் ஹார் ப்ராசஸ் போல, ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஆமா உம்
ஒன் ஹவர் நடக்கும். ஒன் ஹவர் அபிஷேகம், அலங்காரம், சங்கல்பம் எல்லாமே இருக்குல்ல, ஒன் ஹவர் ஆகும்.
ஆமா ஒன் ஹவர் ஆகும். இந்த ஒன் ஹவர் வந்து நீங்க அங்கேயே அம்மன் பக்கத்துல உங்களை உட்கார வச்சுட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு பிளஸ்டு டேவா அதை மாத்துறதுக்கான விஷயமா அந்த ஒன் ஹவர் உங்களுக்கு இருக்கும்.
அம்மன் கூட இருக்கலாம்.
ஓங்கார பொன்னூஞ்சல் நானே ஆனேன் அம்மா நீ வாராயோ, என் கை மீது ஆடாயோ. தேவாரம் போலொரு பாடல் தருவேன் அம்மா நீ வாராயோ, எந்தன் சங்கீதம் கேளாயோ. அழகிய பாதம் தீமேலே பழகிய நடையை அறிவேனே, உன் அழகிய பாதம் தீமேலே இன்று பழகிய நடையை அறிவேனே. அதை நான் தாங்கிடவோ செஞ்சாந்துகள் பூசிடவோ.
இன்னைக்கு பெரியபாளைய பவானி அம்மன் திருக்கோவில்ல அபிஷேகத்துக்கு கொடுத்து அந்த அபிஷேகத்தையும் நல்லபடியா பாக்குறதுக்கு நிஜமா நாங்க கொடுத்து வச்சிருக்கோம். ஏன்னா நாங்க இங்க வரும்போது
ஒரு அஞ்சு நிமிஷம் பிரச்சனை,
அஞ்சு நிமிஷம், ஆமா, அந்த மாதிரி வந்து அவ்வளோ என்ன சொல்றது டைம் வந்து ஒரு ரூட்டை விட்டுட்டோம் நாங்க. அதனால வர்றதுக்கு எப்படி அம்மன் கிட்ட வேண்டிட்டு வந்தோம். ஆனா உண்மையா சொல்ல போனா உள்ள போய் அபிஷேகம் பார்க்கும்போது அஞ்சு நிமிஷம் லேட் ஆயிட்டு. ஆனா வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஆஹ் என்னன்னு தெரியல, இன்னைக்கு உங்களுக்கு அந்த குடும்பனை இருக்கு, ஏன்னா கரெக்டா ஆரம்பிச்சிருவாங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் லேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லும்போது நிஜமாவே எங்களுக்கு அந்த அம்மனுடைய அருள் திருப்தியா கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
வரும்போது எனக்கு ஆனா தோணுச்சு, இவ வந்து டென்ஷனாவே வந்துட்டு இருந்தாளா, எனக்கு ஆனா வந்து மைண்ட் சொல்லிட்டே இருந்துச்சு நம்ம போனோம்னா தான் அந்த அபிஷேகம் நடக்கும். ஏன்னா சி எல்லாமே பண்ணி கொடுக்குற ஒரு அம்மன் அது மட்டும் பண்ணாம போயிடுவாங்களா அப்படின்னு தோணுச்சு. சோ எப்பவுமே ஒரு விஷயம் நம்ம நினைப்போம், அதாவது சாமியை வேண்டதுக்கு அப்புறம் we should not have any doubt. அதாவது கடவுள் நம்ம செய்வாரா மாட்டாரான்னு டவுட் இருக்கும். அது சாமி கிட்ட சொல்லியாச்சு, அவர் பார்த்து பாருன்னு நம்ம நினைப்போம்ல. சோ அந்த மாதிரி நான் அம்மன் கிட்ட வந்து கண்டிப்பா இது நடக்கும், நீங்க நடத்தி வைப்பீங்க அப்படின்னு எனக்கு hundred hundred and fifty two hundred percent நம்பிக்கை இருந்துச்சு. கண்டிப்பா அம்மா நான் அதை கைவிடவே இல்லை.
இல்ல எனக்கு என்ன சொல்ற டவுட்ன்றதை விட பாத்துடணும் அப்படின்னு ஒரு பரபரப்பு இருந்துச்சு.
ஒரு பரபரப்பு.
ஏன்னா நான் வந்து நம்ம பண்ற சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கிளம்பிடலாம் அந்த மாதிரி சொல்லிட்டு. ஆஹ் ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னன்னா, பவானி அம்மன் கோவில்ல அபிஷேகத்தை கண்டிப்பா ஒரு தடவையாவது பார்க்கணுங்க. என்னடா இது சொல்றேன்னு நீங்க நினைக்காதீங்க. எப்பவுமே அம்மன் வந்து கவசத்துலதான் இருப்பாங்க. நீங்க கீழே பாத்தீங்கன்னா.
ஆஹ் அவங்க வெள்ளி வெள்ளி முகம் மட்டும் தெரியும்.
ஆனா ஆமா, நல்லா அழகா வந்து உங்களுக்கு அழகா அம்மாவே வந்து உட்கார்ந்துருக்கிற மாதிரி அழகா வந்து அவங்க சிங்காரிச்சிருப்பாங்க.
ஆஹ்
நீங்க அபிஷேக சமயத்துல வந்தா மட்டும்தான் அம்மனை சுயம்பு ரூபத்துல பார்க்க முடியும்.
அதான் குட்டியா இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து ஃபுல் அபிஷேகம் பார்க்கணும் அப்படின்னா அந்த டைம்ல தான் பார்க்க முடியும்.
ஆஹ் அபிஷேகம் முடிஞ்ச பிறகு சுயம்புவா இருக்க அம்மனுக்கு வந்து கவசம் போட்டுருவாங்க.
ஓ, அந்த முகம் அவங்க மேலதான் போடுவாங்க.
ஆமா ஆமா, அந்த கவசம் வந்து அந்த சுயம்புவா இருக்கிற அம்பாள் மேல அபிஷேகத்துக்கு அப்புறமா சாத்திடுவாங்க.
ஓ, ஓகே ஓகே. ஆஹ் உம்
சோ நீங்க சாதாரணமா நம்ம சாமி கும்பிட வந்தோம்னா நம்ம முழு அலங்காரத்தோட அம்பாளை பார்த்திருக்கோம், அது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா,
அதே சமயத்துல நீங்க அம்பாளை சுயம்பு ரூபத்துல ஒரு தடவையாவது பார்க்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய விருப்பம். ஏன்னா நீங்க அப்படி பார்க்கும்போது மட்டும்தான் அம்பாளை வந்து நீங்க அவங்களுடைய அந்த புத்துக்குள்ள இருந்த அம்பாள் அந்த முன்னாடி,
அதாவது ட்ரூ பெரிய பாளையம்ல இருக்கிற அம்மன் அவங்கதான், அவங்கள பார்க்கணும்.
ஆமா, ஏற்கனவே நாங்க ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதை நீங்க வேணா செக் பண்ணுங்க. அதுல நான் கதை சொல்லியிருக்கேன். அந்த கதையை நீங்க கேட்டீங்கன்னாவே உங்களுக்கு புரியும். ஒரு தடவையாவது பெரிய பாளையத்துக்கு வந்து நீங்க அபிஷேகத்துக்கு உட்காருங்க. ஆஹ் அபிஷேகத்துக்கு உட்கார்ந்து டயத்துக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துருங்க. ஏன்னா ஆன் டைம்ல அவங்க வந்து அபிஷேகம் ஆரம்பிச்சிருவாங்க.
கரெக்ட். ஆமா, இன்னைக்கு மாதிரி உங்களுக்கும் நடந்தா சந்தோஷம் தான், ஆனா வாய்ப்பு இல்ல ராசா. அதனால முடிஞ்ச வரைக்கும் ஒரு பத்து நிமிஷம் பிஃபோராவே இருக்க ட்ரை பண்ணுங்க. இது எங்களுக்கும் நாங்க சொல்லிக்கிறோம், எங்களுக்கும் சொல்லிக்கிறோம்.
ஆமா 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 ஆன்லைன்ல நீங்க புக் பண்ணலாம். ஆன்லைன்ல புக் பண்ணி நீங்க இது பண்ணிக்கலாம்.
ஓகே, சோ அதான் என்ன அப்படின்னா தரிசனம் எப்பவுமே அம்மனோட தரிசனம் கிடைக்கும். பட் periyapalayam amman, அதாவது பவானி அம்மனை நீங்க பாக்கணும்னா சுயம்பு ரூபத்துல பாக்கணும் அப்படின்னா அபிஷேகத்துல மட்டும்தான் பார்க்க முடியும்.
சுயம்பு ரூபத்துல.
சோ அதனால நீங்களும் அபிஷேகத்துக்கு வாங்க, அம்மனோட அருள் தாராளமா வாங்கிக்கோங்க.
காசு அளந்த கை வலித்திடும் அல்லவா?